அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மார்ச் ஒன்று போட்டிருக்காங்க. மார்ச் ஒன்று பிறந்த நாள் காணும் தன்னிகர் இல்லா தலைவரே வாழிய நீவிர் பல்லாண்டு என வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுல என்ன பிழை இருக்கிறது அப்படின்னா, இப்ப பிறந்த நாள் காணும் தன்னிகர் இல்லான்னு போட்டிருக்காங்கல்ல, ரன்னகரை இன்னுக்கு எந்த நீ வரணும் அப்படின்னா, என்றைக்குமே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அதாவது எந்த இன்னு வருதோ அதற்கு இணையான உயிர்மை எழுத்து தான் வரும். இப்ப பாருங்களேன், ஆஹ் தன்னு போட்டு ரெண்டு சொல்லி இன்னு போட்டிருக்காங்கல்ல, ரன்னகரை இன்னு போட்டிருக்காங்கல்ல, அப்ப ரன்னகரை இன்னை தொடர்ந்து ரன்னகர நாதே வரணும், அதாவது ரன்னகர நீதே வரணும். அப்ப ரன்னகர நீ வருகின்ற பொழுது தா போட்டு இன்னு போட்டு நீ ரெண்டு சொல்லி நீ ரன்னகர நீ போடணும். அப்ப ரன்னகர நீ போட்டா தான் அது மிகச் சிறப்பாக இருக்கும், அந்த இனத்துக்கு ஒரு மரியாதையா இருக்கும், அந்த இணையான எழுத்தை எழுதுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்ப தன் போட்டு இரண்டு சொல்லி நீ போடணும், தன்னிகர் இல்லா அப்படின்னு போடணும். இல்லைன்னா என்ன தெரியுமா செய்யணும், தன்னை தனியா போட்டு நிகர் இல்லாத தனியா பிரிச்சிடணும். ரெண்டையும் சேர்த்து எழுதவே கூடாது, புணர்ச்சி விதிப்படி மாறக்கூடியது. இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தன்னு போட்டிருக்காங்கல்ல, ரெண்டு சொல்லி போட்டிருக்காங்கல்ல, அதற்கு பதிலாக இந்த தன்னகர இன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்துன்னு சொல்லுவோம்ல, அந்த இன்னு போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, அந்த இந்து வந்து அதற்கு இணையான நீரே வரணும். அப்ப தன்னிகர் இல்லா அப்படின்னு போடணும். இல்லைன்னா என்ன தெரியுமா செய்யணும், தன்னை தனியா பிரிச்சு நிகர் இல்லா தனியா போடணும். அப்ப தன்னிகரில்லா என்று சொல்லுகின்ற பொழுது ரெண்டு சொல்லி இன்னு வரணும், அதற்கு இணையான ரெண்டு சொல்லி நீதே வரணும். இப்ப இதற்கு என்ன விதி சொல்றாங்க அப்படின்னா, நன்னூல்ல இருநூத்தி முப்பத்தி ஏழாவது விதி இருக்குது, மெய்யீற்று புணரிகள் அப்படின்னு இருக்குது. அதுல ஒரு நூற்பா ஒன்று இருக்கு. என்ன நூற்பா அப்படின்னா, ந ல முன் ந நாவும் ந ல முன் ட நாவும் ஆகும் தானாக்கள் ஆயும் காலை அப்படின்னு சொல்லி இருநூத்தி முப்பத்தி ஏழாவதுல ஒரு மெய்யீற்று புணர்ச்சியில ஒரு நூற்பா ஒன்று வருது. இதுல என்ன சொல்ல வருது அப்படின்னா, தன்னகர இன்னு வந்தா அதற்கு இணையான நீ தான் வரணும். தன்மை கூட்டல் நீர் தண்ணீர்னு வருதா, வெம்மை கூட்டல் நீர் வெந்நீர்னு வருதா, அப்ப இந்து வந்தா நீ வருதுல்ல, அப்ப மூன்று சொல்லி இன்னு வந்தா நீ தானே வருது. அதே மாதிரி தன் கூட்டல் நிகர் இல்லா தன் நிகர் இல்லா ரெண்டு சொல்லி நீ போட்டு நிகர் இல்லா போட்டாலும் அதை தொடர்ந்து தன் நிகர் இல்லாக்கு தொடர்ந்து இத்து வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, அது வந்து ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா ஒற்றெழுத்து மிகும். அப்ப தாங்கிறது காசாத்தப்பால வரக்கூடிய ஒரு எழுத்து, அதற்கு முன்னால இத்து வரணும். அப்ப தன்னிகரில்லா தலைவரே இத்து போட்டா மிக சிறப்பாக இருக்கும். வாழிய நீவீர் பல்லாண்டு போட்டிருக்காங்கல்ல, நீவீர் அப்படிங்கிறது பன்மையில வரக்கூடிய ஒன்று. இவங்க என்ன செய்யறாங்க, நம்முடைய முதலமைச்சர் அவர்களை வாழ்த்துறாங்க. அவர் ஒருத்தர் மார்ச் ஒன்றுல பிறந்திருக்கிறாரு. அப்ப அவரை மட்டும் வாழ்த்துகின்ற பொழுது எப்படி வாழ்த்தணும், வாழிய நீ பல்லாண்டு போட்டா அது ஒருமையாக மாறும், நீர் பல்லாண்டு போட்டா மரியாதை பன்மையாக மாறும், நீவீர் போட்டா அது பன்மையாவே மாறிடும். அப்ப இவரை மட்டும் தான் வாழ்த்துறாங்க. அப்படி வாழ்த்துகின்ற பொழுது எப்படி வாழ்த்துறோம் அப்படின்னா, வாழிய நீர் பல்லாண்டு என வாழ்த்துகிற போட்டா மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான பிழைகளை தவிர்த்து எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi Saalai.